எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கேரளா மாநிலத்துல இருக்கிற புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில்ல யாரும் அறிந்திடாத தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கேரளா தமிழகத்துல எத்தனையோ சாஸ்தா கோவில்கள், ஐயப்பன் கோவில் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மேல தலைமை தலமா சபரிமலை விளங்குது. கேரளாவுல பரசுராமர் உருவாக்கியப்ப சபரிமலை தனக்காக உருவாக்கக்கூடிய கோவில் வருங்காலத்துல ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடக்கூடிய புனித தலமா விளங்கும்னு சுவாமி ஐயப்பன் வாக்களித்தா புராணங்கள் சொல்லுது. சபரிமலை ஐயப்பன் கோவில் புகழ்பெற்று இருந்தாலும் இதற்கு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இதுவரைக்கும் பலருக்கும் தெரிஞ்சிருக்கிறது இல்ல. சபரிமலை பத்தி பலரும் தெரிஞ்சிருக்காத பல தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சபரிமலை ஐயப்பன் சிவ விஷ்ணு ஒன்றான ரூபம்னு சொல்லப்பட்டாலும் சைவ வைணவத்துல ஒற்றுமை தலமா விளங்கக்கூடிய இந்த தலமா பார்க்கப்படுது. உலகத்துல வருஷந்தோறும் அதிக அளவிலான மக்கள் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய புனித தலமா பார்க்கப்படுது. மதுரையில இருந்து தன்னோட நாட்டு அமைச்சர்களால தனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு நினைச்ச ராஜசேகர பாண்டியன் திருவிதாங்கூர் மன்னரோட உதவி கேட்க அவருக்கு பந்தள தேசத்தை ஆளக்கூடிய ஆட்சி பொறுப்பு கிடைக்குது. இவர் தான் சுவாமி ஐயப்பனின் தந்தையா இருக்கிறாரு. பன்னெண்டு வயசு வர சாதாரண மனுஷ உருவுல பந்தள அரண்மனையில வசிச்சு வந்த சுவாமி ஐயப்பன் தன்னோட அவதார நோக்கங்கள் நிறைவேறதும் தியானம் செய்ய சென்ற இடம் தான் சபரிமலையா சொல்லப்படுது. தன்னோட தந்தை ராஜசேகர பாண்டியன் சபரிமலை வந்தா தந்தை மீதான மரியாதை காரணமா எங்க சுவாமி ஐயப்பன் தவம் கழிஞ்சு எழுந்துடுவாரோங்கிறதாலதான் ஐயப்பனோட கால்கள் கட்டப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஐயப்பன் தவம் கழிஞ்சு விடக்கூடாதுங்கிறதுக்காக பந்தள வம்சத்தை சேர்ந்த நபர்கள் யாரும் இன்னைக்கும் சபரிமலைக்கு போக மாட்டாங்க. பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன் தன்னோட வளர்ப்பு மகன் ஐயப்பனுக்காக செஞ்சு வழங்கினதுதான் திருவாபரண பெட்டி. இதுல தங்கத்தாலான நகைகளோட சின்ன சிறிய வடிவுல வாள், புலி, யானை, மாலை இதெல்லாம் இருக்கும். அதோட பந்தள மன்னர் எழுதி கொடுத்த ஓலை ஒன்றும் இன்னைக்கும் பாதுகாக்கப்பட்டு வரதா சொல்றாங்க. சுவாமி ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வரதுக்காக காட்டுக்கு சென்றப்போ தன்னோட மகனோட பாதுகாப்புக்கு தேவையான பொருட்களை இரண்டு முடிச்சுக்குள்ள ராஜசேகர பாண்டியன் கொடுத்து அனுப்பியதை இன்றும் இருமுடியா பக்தர்கள் பின்பற்றிட்டு வராங்க. அதே மாதிரி சபரிமலையில நடை அடிப்பறதுக்கு முன்னாடி தற்போது வர பிரபல பாடகர் பாடின ஹரிவராசனம் விஸ்வமோகனம் பாடலை தான் ஐயப்பன் உறங்குறதுக்காக இசைக்கப்படுது. இந்த பாடலை எழுதியவர் நெல்லை மாவட்டங்களை சேர்ந்த கல்லிடங்குறிச்சியை சேர்ந்தவர் தான். சபரிமலையில முதன் முதல்ல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த ஐயப்பனோட விக்கிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்பட்ட தீ விபத்துல சேதமடைஞ்சிருந்தா சொன்னாங்க. பின்னாடி இந்த சிலை உருவாக்கப்பட்டு கோவில் மணியா கொடிமரம் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. இந்த மணியை தற்போதும் சபரிமலையில பார்க்க முடியும். புதிய சிலையை யார் செய்யணும்னு தேவ பிரசனம் பார்க்கப்பட்டப்ப ஐயப்பன் சன்னதியில சீட்டு போட்டு பார்த்தப்ப தமிழகத்தை சேர்ந்த பிரபலமான இருவர் பேர் மட்டும்தான் வந்திருந்தது. தற்போது சபரிமலை மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஐயப்பன் விக்கிரகத்தை செஞ்சவங்க சுவாமி மலையில இருக்கிற தேசிய விருது பெற்ற ஸ்தபதியா சொல்லப்படுறாரு. கேரள கோவில்கள்ல பராமரிப்பு பணிகள் முக்கிய மாற்றங்கள் செய்யறதுன்னா அதுக்கு முன்னாடி கடவுளோட அனுமதி வாங்கக்கூடிய தேவ பிரசனங்கிற பூஜை நடத்தப்படுறதா வழக்கம். அந்த வழக்கத்துப்படிதான் சபரிமலையில பெண்கள் அனுமதிக்கப்பட வேண்டும்னாலும் அதுக்கு தேவ பிரசனம் செய்யப்பட வேண்டும்னு கோவில் நிர்வாகிகளும் சொல்றாங்க. சபரிமலை ஐயப்பனை தமிழகத்துல சாஸ்தாவை வழிபடுற முறை இருக்குது. தென் மாவட்டங்கள்ல இவரை ஐயனாராவும் வணங்குறாங்க. பொதுவா விரதனால உணவு சாப்பிடாம பட்டினியா இருக்கிறது தான் குறிக்கும். ஆனா சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் மட்டும் தானும் உணவு உண்டு அன்னதானமும் செய்ய வேணுங்கிறதா முறை. ஜாதி மதம் ஏழை பணக்காரர்னு எந்தவித பாகுபாடும் இல்லாம மாலை அணிஞ்சு எல்லோரையும் ஐயப்பனின் வடிவமா பாக்குறதும் சாமி ஐயப்பான்னு அழைக்கிற முறையை சபரிமலையில மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி எவ்வளவு வசதி படைச்சவங்களா இருந்தாலும் கடைசியா கோவில் அடையிறப்ப அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல நடைபாதையா அடர்ந்த வனப்பகுதியில நடந்து சென்றுதான் ஐயப்பனை தரிசிக்கிற முறையும், பெரிய பாதையில எழுபது கிலோமீட்டர் நடந்து மட்டும் செல்லக்கூடிய வழக்கமும் சபரிமலையில மட்டும்தான் இருக்குது. மணிகண்டன் அரசனோட மகனா இருந்தாலும் குருவோட சென்று கல்வி பயில வேணும்னு விரும்பின ராஜசேகர் பாண்டியன் இந்த குரு தத்துவத்தை எல்லோருக்கும் உணர வேண்டுங்கிறதுக்காக தான் குருசாமி கையால மட்டும்தான் மாலை அணியணுங்கிற வழக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு வருஷமும் நூத்தி இருபது நாட்களுக்கும் குறைவான காலம் நட திறந்திருக்கக்கூடிய கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சபரிமலை மட்டும்தான். சபரிமலை யாத்திரைக்காக கேரளத்தை தாண்டி மற்ற மாநிலத்தங்களும் பிரபலப்படுத்திருக்கிறவங்க நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையா சொல்லப்படுறார். மற்ற கோவில்களை மாதிரி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யற வழக்கம் சபரிமலையில கிடையாது. வருஷந்தோறுமே சபரிமலைக்கு வர பக்தர்களால் பக்தியால இந்த கோவில்ல சக்தி குறையாம ஆண்டுக்கு ஆண்டு இது சைத்தன்யம் கூடிக்கிட்டே போகிறதா சொல்றாங்க. சபரிமலை கோவில முதன் முதலில் கட்டியவங்க பரசுராமரை சொல்லப்படுறாரு. அதை பதினெட்டு படிகள்ல உருவாக்கியவங்க பந்தள மன்னர் ராஜசேகர பாண்டியன்னு சொல்றாங்க. சபரிமலை தவிர மற்ற கோவில்கள்ல காட்சி தரக்கூடிய சாஸ்தா வீராசனத்துல காட்சி தராரு. இவர் ஒரு கால நிலத்தை ஊன்றியும் மறுகால மடித்து அமர்ந்திருப்பார். மடித்த காலை இடுப்பை சேர்த்து கட்டப்பட்டிருக்கும் பட்டத்துக்கு தான் வீரப்பட்டன்னு சொல்லுவாங்க. சபரிமலை கோவில் பதினெட்டு படி இருக்கிற மாதிரி தான் சபரிமலையும் பதினெட்டு மலைகளால சூழப்பட்டு இருக்குது. இந்த பதினெட்டு மலைகள்லையும் ஒவ்வொரு தேவதைகள் வசிக்கிறதா சொல்லப்படுது. இந்த தேவதைகள் தான் பதினெட்டு படிகளை காவல் காக்கிறதா ஐதீகமாகவும் நம்பப்படுது. முனிவர்கள் பலரும் பம்ப நதிக்கரையில யாகம் செஞ்சதா புராணங்களும் சொல்லுது. ஆனா இதை யாக பூமின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் ஐயப்ப பக்தர்கள் இங்கு யாக பூஜைகளை செஞ்சு வழிபடுறது தான் வழக்கம். அதே மாதிரி ராமர் சீதையை தேடி காடுகள் அலைஞ்சப்ப மதங்க முனிவரோட ஆசிரமத்துல நீலிங்கிற தாழ்ந்த குலத்தை சேர்ந்த பெண் பணிவிடை செஞ்சு வந்திருக்கிறா. இறைவனோட படைப்புல யாரும் தாழ்ந்தவங்க கிடையாதுன்னு அந்த பெண்ணுக்கு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வரம் அளித்தவர் தான் ராமபிரான். அந்த பெண் தான் இந்த புனித பம்ப நதியா உருவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. பம்ப நதிக்கு தட்சிண கங்கைன்னு சிறப்பு பெயரும் உண்டுன்னு சொல்றாங்க. சபரிமலையில நட திறக்கப்படுற காலங்கள்ல மனிதர்களால பூஜை நடத்தப்படும். அது மட்டும் இல்லாம மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜை நிறைவடைஞ்சதுமே யோக நிலையில இருக்கக்கூடிய சுவாமி ஐயப்பனோட திருமேனி முழுவதும் திருநீரால மூடப்படுது. நட அடைக்கப்பட்டிருக்கிற காலங்கள்ல தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் ஐயப்பனுக்கு பூஜை செஞ்சு வழிபடுறதா தான் ஐதீகம். சபரிமலை கோவில்ல வானத்துல இருந்து கழுகு பார்வையில பார்த்தா பதினெட்டு மலைகளுமே விரிந்த தாமரை மலரோட இதழ்கள் மாதிரியும் சகசிர கமலத்தின் மைய பகுதியில சபரிமலை கோவில் அமைஞ்சிருக்கிற மாதிரி தோற்றம் சிறப்புக்குரியதா இருக்கும். மேலும் சபரிமலை ஐயப்பனோட வாகனம் குதிரையா சொல்லப்படுது. கொடிமரத்துக்கு மேல குதிரை உருவம் தான் அமைக்கப்பட்டிருக்குது. சபரிமலையில இருக்கிற பதினெட்டு படிகள்ல பதினெட்டு தேவதைகள் வாழ்றதா சொல்லப்படுது. திருவாங்கூர் தேவஸ்தான வாரியத்துல இருக்கிற கோவில்கள்ல இந்த சபரிமலை ஐயப்பன் கோவில் இரண்டாவது மிகப்பெரிய கோவிலா பார்க்கப்படுது. இருமுடி தாங்கி பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்யறது தான் சிறப்பு. இருமுடி தரிக்காதவங்க வேறு பாத வழியா சென்று ஐயப்பனை தரிசிக்க முடியும். மகிஷின்னு சொல்லப்படுற கொடிய அரக்கிய வதம் செய்ய மணிகண்டன் போன போது இந்திரன் சிங்கமாகவும் குதிரையாகவும் இருந்து ஐயப்பனை தாங்கி சென்றதா சொல்லப்படுது. அரக்கிய இந்த வதம் செஞ்ச பின்னாடி சுவாமி ஐயப்பன் தியானம் செஞ்ச இடம்தான் இந்த சபரிமலையா பார்க்கப்படுது. பதினெட்டு மலைகளுக்கும் இடையே இந்த சபரிமலை அமைஞ்சிருக்கிறது சிறப்புக்குரிய விஷயம். சபரிமலை ஐயப்பன் கோவிலோட சன்னிதானத்தோட மேற்கூரை பகுதியில தத்துவமசின்னு ஒரு சொல் எழுதப்பட்டிருக்கும். இதற்கு நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே இருக்கிறாங்கிறதா அர்த்தம். சபரிமலைக்கு முதன் முதல்ல மாலை அணிந்து செல்றவங்க நாற்பத்தி எட்டு மைல் கொண்ட பெரிய பாதையில செல்ல வேணுங்கிறதா மரபு. சபரிமலை ஐயப்பனை நினைச்சு மாலை அணிகிறவங்க அந்த மாலை தன் நெஞ்சில படுறப்பெல்லாம் ஐயப்பன் நம் மனசாட்சியை தட்டி கொண்டே இருக்கிறாங்கிறத உணர்றதா சொல்லப்படுது. மகிஷிய வதம் செஞ்ச மணிகண்டன் அந்த அரக்கியோட உடல் வளர்ந்த பூமி மேல பகுதியில வரக்கூடாதுங்கிறதுக்காக அவ உடல் மீது கனமான கல்லை வச்சதா தலப்புராணம் சொல்லுது. இதை நினைவு கூர்ற வகையில தான் அழுதா நதியில எடுக்கப்படுற கற்களை பக்தர்கள் கல்லிடங்குண்டுங்கிற பகுதியில போடுறதா சொல்றாங்க. மனிதனோட மனதுல இருக்கிற ஆணவம், கண்மம், மாயம் இதை மூன்றும் விரட்டும் வகையில தான் சபரிமலை பதினெட்டாம் படியில மூன்று கண்களை கொண்ட தேங்காய் உடைக்கப்படுறதாம். அந்த பதினெட்டு படியில ஏறுறப்ப பக்தர்கள் எல்லோருமே ஐயப்பனோட கோரிக்கையை வச்சா அது உடனடியா நிறைவேறும்னு சொல்லப்படுது. அதனால எவ்வளவு கூட்ட நெரிசல் சந்திச்சாலும் பதினெட்டாம் படியில வைக்கக்கூடிய கோரிக்கையை பக்தர்கள் யாரும் மறக்கதில் மறக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. மேலும் இந்த கோவில்ல நடக்கக்கூடிய மகர சங்கிரம சிறப்புக்குரிய பூஜையை பத்தி பார்க்கலாம். சூரியன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு கடக்கக்கூடிய வேளையில மகர விளக்கு பூஜை நடக்கும். இந்த வேளையில புண்ணிய தீர்த்தங்களை மூழ்கி குளிக்கிறவங்க கோவில்கள்ல சுவாமி தரிசனம் செய்யறவங்களுக்கும் புண்ணிய பலனை பெறுறாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சங்கிரம வேளையில ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நெய்யே ஒரு துளி சாப்பிட்டா கூட எல்லா வித நோய்களும் குணமாகணும் பக்தர்கள் நம்புறாங்க. திருவாபரணங்களா இருக்கக்கூடிய இடங்கள்ல ஐயப்பனோட திருமுகம், ஐயப்பனோட உடல் பாகம் பொன்னால செய்யப்பட்ட இரண்டு வாள், தங்கத்தால செய்யப்பட்ட ரெண்டு யானை, ரெண்டு லட்சுமி உருவங்கள், தங்க ஒட்டியானும் தங்க சங்கு அழகிய முத்துமணி மாலைன்னு இன்னும் பல கலைபூர்வமான ஆபரணம் இதுல இருக்குது. ஐயப்பனுக்கு படைப்புல சிறந்த சேனாதிபதியாகவும் பிரதான வீரராகவும் கடுத்த சுவாமி திகழ்ந்தார்னு சொல்லுவாங்க. மேலும் பந்தள ராஜாவிற்கு யுத்தங்களை வென்று வாக சூடிய கடுத்த சுவாமி பத்தி சொல்லப்படுது. கடுத்த சுவாமிக்கு மாளிகைப்புறத்தம்மை கோவில்ல பிரதிஷ்டையும் இருக்குது. இவருக்கு பொறி அவல் மிளகு பழம் நெய்வேத்தியமா படைக்கப்படுது. பதினெட்டு படிக்கு கீழேயும் இவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுக்கிறார். கடுத்த சுவாமிக்கு சில சுருட்டு காணிக்கை வைக்கிறாங்க. பதினெட்டாம் படிக்கு தொட்டது மாதிரி வடக்கு பக்கத்துல கருப்பு சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். கருப்பு சாமிக்கு முந்திரி திராட்சையை படைச்சு கற்பூரம் காட்டி வழிபாடும் செய்யலாம். சபரிமலையில பதினெட்டாம் படி ஏறியதுமே நம்ம கண்ணுல படுறது கொடிமரம் தான். கோவில் உற்சவ நிகழ்ச்சி நடைபெறப்ப இந்த கொடிமரத்துல கொடி ஏற்றுறாங்க. கொடிமரத்தோட உச்சியில ஐயப்பனின் வாகனமா சொல்லப்படுற குதிரை சிறிய அளவுல இருக்கும். கொடிமரத்தோட வலதுபுறம் கற்பூர ஆடி இருக்குது. சபரிமலையில கொடிமரத்துக்கு முன்னாடி வீழ்ந்து பக்தர்கள் அஷ்டாங்க நமஸ்காரம் செய்யணுங்கிற விதி. இங்கு கொடிமரத்துல சூட்சும லிங்கமா கருதப்படுது. இந்த கொடிமரத்தோட அடிப்பாகம் பிரம்ம பாகம், அதை நீண்ட பாகமா விஷ்ணுவை குறிக்குது. அதனால சபரிமலை ஆலய கொடிமரத்துல மும்மூர்த்திகளும் அடங்குறாங்க. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல சபரிமலை ஐயப்பனை பத்தி அறிந்திராத பல தகவல்களை பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.